கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்த் அட்வொகேட்டாக தான் என்கிட்ட வந்தாங்க அந்த கேஸ் எடுத்துட்டு. நமக்கே தலை சுத்திருச்சு, இவ்வளோ ரீசன்ஸ் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இவ்வளோ நாளா அப்படின்னு. இவ்வளோ பஞ்ச் பேப்பர்ஸ் வச்சிருக்காங்க. லவ் மேரேஜ் தான். ஒர்க் பண்ணும்போது இதில் என்னன்னா, பொண்ணு ரொம்ப நல்லா ரெண்டு டிகிரி முடிச்சவங்க, like she's from civil department, நல்ல டிகிரி முடிச்சவங்க. பையன் வேலைக்கு போகல, காதல் கண்ணை மறைச்சிருச்சு. வேலைக்கு போக மாட்டான் அந்த பர்சன், எதுவுமே பண்ண மாட்டார், எதுவுமே கிடையாது. பட் வீட்டுக்குள்ளே பார் செட்டப் மட்டும் இருந்து இருக்குமா இருந்துச்சான் அவங்க ரூம் ரூமில் எஸ்பெஷலி. ஓகே, பார் செட்டப்பில் அந்த குடிக்கும் போது என்னன்னா ரெண்டு பர்சன் கூட வந்துருவாங்களா அவருக்கு ஊற்றி கொடுக்கறதுக்கு.
ஓகே.
இந்த பொண்ணு வந்துட்டு இருக்காங்க இல்லையா, ஃபுல் நியூடாக இந்த பொண்ணை வந்து நிற்க சொல்லுவாங்களா in front of those two guys actually. சுத்தமாக பொண்ணு எங்கே அனுப்புறதே இல்லை. கல்யாணம் எட்டு மாசத்துல பொண்ணு அனுப்பல. ஈவன் ப்ரெக்னன்சியாக இருக்கும்போது இவங்க அப்பா அம்மா பார்க்க போகிறாங்க இல்லையா, பார்க்க போகும்போது அந்த தெருவில் இருக்க ஒரு ஸ்ட்ரீட்ல இருக்க ஒரு கடையில் போய் விசாரிக்கும் போது, ஏன் இந்த மாதிரி ஒருத்தனுக்கு உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, பொண்ணு லைஃப்பை நீங்களே அழிச்சிட்டீங்க பெற்றவங்களேன்னு சொல்லி அவங்க ஒரு வேர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல என்ன ஒரு ஹேபிட் இருக்குன்னா, ரூம் போடுவார் இல்லையா, போகும்போது அந்த பொண்ணோட அந்த நியூடா இருக்கிற விஷயங்கள் இதெல்லாமே வீடியோ ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுப்பாராம்.
ம்.
அது எல்லாமே இந்த பொண்ணுக்கிட்ட ஒரு காப்பி இருக்கு எவிடன்ஸ். அம்மா அவங்க மாமியார் கால் பண்ணி, அம்மா மன்னிச்சிருமா, தெரியாதனமா என் பையன் தப்பு பண்ணிட்டான், இது ஒரு த்ரீ மந்த்ஸ் பிட் கேப்ல எல்லாமே நடக்குது, தப்பு பண்ணிட்டான், தயவு செஞ்சு என் பையன் அங்கே வந்து உன் கூட இனிமேல் வாழ்வாமா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். இவங்களும் சரி ஓகே லவ் பண்ணி மேரேஜ் என்னன்னா லவ் பண்ணி மேரேஜ் பண்ணால் அந்த ஒரு கன்சர்ன் இருக்கும், என்ன தப்பா இருந்தாலும் ஓகே இனிமேல் திருந்திருவாருன்னு வந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு திரும்ப என்ன பண்றது, அதே மாதிரி செக்ஸ் டார்ச்சர் கொடுக்குறது. பொண்ணு ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா, ஓகே எனக்கு என்னைக்கு ஸ்லிப் ஆகும்னு தெரியல, ஆச்சு அப்படின்னா ஒருவேளை உங்க பொண்ணை நான் கொலை பண்ணிட்டு உங்க பொண்ணு என் கூட ஓடி போச்சுன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, இப்படிதான் கேட்டிருக்காங்க கால் பண்ணி பொண்ணோட அப்பா அம்மா கிட்ட.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். Thank you so much for asking. இது வரைக்கும் நீங்க நிறைய கேசஸ் எங்களுக்கு சொன்னீங்க. நம்மளும் நிறைய கேசஸ் பார்த்தோம். இப்போ என்ன கேஸ் பார்க்க போறோம்?
ஆமா, பார்க்க போகிற கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, லைக் இப்போ நிறைய கேசஸ் எதில் வருதுன்னா, முன்ன வந்துட்டு என்ன அடல்ட்ரி வரும், இல்லைனா வந்துட்டு வேற kind of issues, domestic violence அந்த மாதிரி வரும். பட் இப்போ பார்க்க போகிற கேசஸ் வந்து மொத்த ஃபார்மேஷன், என்னென்னலாம் காரணத்துக்காக டிவோர்ஸ் போகலாமோ அது எல்லாமே இன்க்ளூசிவான ஒரு கேஸ். ஒன்று இருந்தாலே நம்ம நிறைய ஃபைல் பண்ணுவோம், டிவி ஃபைல் பண்ணுவோம், டிவோர்ஸ் போவோம், எல்லாம் ஃபைல் பண்ணுவோம்.
எப்படிங்க?
இங்கே எல்லாமே உள்ள இன்க்ளூசிவான ஒரு விஷயம்.
ஒண்ணு சொன்னாலே அதுக்கே வந்துட்டு வருஷக்கணக்காகும். இதுல எல்லாமே இருக்கு.
எக் அதுதான், ஆமாம், அதுதான் விஷயம். அந்த மாதிரி இப்போ கேசஸ் இன்னும் என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அவங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் நியாயம் கிடைக்கல. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்த் அட்வொகேட்டாக தான் என்கிட்ட வந்தாங்க அந்த கேஸ் எடுத்துகிட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு மூணு அட்வொகேட்ஸ் பார்த்துட்டு மேபி இவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை போல, அவங்க பண்ண ஒர்க்ஸ் எதுவுமே ஆகலை.
ஓ! ஓகே.
ஸோ அதனால் வந்துட்டு ஃபோர்த் அட்வொகேட்டாக வரும்போது எனக்கே வந்துட்டு ஃபஸ்ட் டைம் அந்த கான்வர்சேஷன்ஸ் கால் போகும்போது அதுக்கப்புறம் நேரில் வந்தாங்க. இப்போ நம்ம அந்த ஃபைலிங் ப்ராசஸ் எல்லாம் இனிஷியேட் பண்ணிட்டோம். நமக்கே தலை சுற்றிருச்சு, இவ்வளோ ரீசன்ஸாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இவ்வளோ நாளாக அப்படின்னு. இவ்வளோ பஞ்ச் பேப்பர்ஸ் வச்சுருக்காங்க, என்னென்ன பண்ணாங்க இது பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த. ஆக்சுவலி இது என்னென்னா திரும்ப லவ் மேரேஜ் தான். எனக்கே லவ் லவ்னு சொல்கிறதுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. அப்போ அரேஞ்ச்னா ஜாலியாக சொல்வீங்களான்னு கேட்கலாம், பட் கிடையாது. அரேஞ்ச் அதுதான் ஓவர, அதுதான் அதான் பெட்டர் எவர் சிங்கிள், அதுதான் விஷயம்.
மேரேஜே கஷ்டம் தாங்க.
ஆமாம், ஸோ இது மேரேஜ் இதனால தான் பயமாக இருக்குது மேரேஜ் லைஃப்குள்ளவே போகிறதுக்கு. ஒரு வேளை இப்படி நடந்துட்டா நம்ம, ஏன்னா ஒரு இன்சிடென்ட் பார்த்தாலே மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடும்.
கரெக்ட். ம்.
இவ்வளோ இன்சிடென்ட்ஸை பார்க்குறப்போ இதெல்லாம் நடந்துட்டா என்ன பண்ணுறது, லைஃப்பில் இதெல்லாம் நடந்துட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். பேக் டு this case என்னென்னா லவ் மேரேஜ் தான். ஒர்க் பண்ணும்போது இதில் என்னென்னா பொண்ணு ரொம்ப நல்லா ரெண்டு டிகிரி முடித்தவங்க, like she's from civil department, நல்ல டிகிரி முடித்தவங்க. பையன் வேலைக்கு போகல, காதல் கண்ணை மறைச்சிருச்சு. அந்த கான்செப்ட் தான் இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். லைக் இவங்க வந்து இருக்கும்போது ஒரு ஒர்க் பிளேஸில் இவங்க வந்து இருக்கும்போது அங்கே அந்த பர்சன்ஸ் வந்துட்டு அந்த லிஃப்ட் ஆப்ரேட்டிங் இது இருக்கு இல்லையா பில்டிங்ஸில், இவங்க civil department again civil engineer, அவர் வந்து இந்த லிஃப்ட் ஆப்ரேட்டர் வரும்போது அப்படியே அவங்களுக்குள்ள லவ் ஏற்பட்டுட்டு லவ் மேரேஜ் வந்து ரெண்டு பேருமே பண்ணியிருக்காங்க.
ம். ம். ஓகே.
பொண்ணு family is from like Tiruvallur இங்கே, பையன் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். ஓகே, அதுக்கப்புறம் அவங்க கொஞ்ச நாள் பெங்களூரில், இப்போ இப்போ வந்து நம்ம சைட் கிளைண்ட் வந்து பொண்ணு, அவங்க வந்து பெங்களூரில் இருக்காங்க இப்போ. ஓகே, இதுதான் விஷயம். லவ் மேரேஜ் ஆகுது. ஆனதுக்கப்புறம் பொண்ணு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு ஓகே இவர் வந்து நம்மளை சம்பாதிப்பார், ஊரில் நிறைய சொத்து இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்ற கான்செப்டில் வந்து அப்படி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம அரேஞ்ச் மேரேஜ்ல இந்த காலத்தில் பெருசாக விசாரிக்கிறது இல்லை. ஓகே, ஏன்னா த்ரூ மேட்ரிமோனியல் சைட்ஸ் ஏதோ பார்த்தா வெரிஃபைடுன்னு ஒரு டேக் பார்த்துட்டோம்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், எவ்ரி திங் is been வெரிஃபைடுன்னு சொல்லி எதுவுமே பண்ணுறதில்ல.
ம்.
அதுவும் லவ் மேரேஜில் கண்டிப்பாக பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப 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 குறைவு. ஆக்சுவலி இங்கே என்ன ஆயிருக்கு அப்படின்னும் போது இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து அப்போ எதுவுமே தெரியல, இப்போ இவங்களால எல்லாத்தையும் கோரிலேட் பண்ண முடியுது விஷயங்களை. என்னென்னும் போது ஓகே லவ் மேரேஜ் ஆச்சு, என்கேஜ்மெண்ட் வந்து இங்கே திருவள்ளூரில் வச்சு பண்ணியிருக்காங்க. பண்ணதுக்கப்புறம் கல்யாணத்து கல்யாணமும் இவங்க தான் ஃபுல்லாக பொண்ணு வீட்டில் பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது அந்த மேரேஜ் இன்விடேஷன் அடிச்சு கொடுப்பாங்க இல்லையா, யார் வந்து கல்யாணம் பண்ணுறாங்களோ அவங்க ஆப்போசிட் சைடுக்குமே, பையனாக இருந்தால் பொண்ணு, பொண்ணாக இருந்தால் பையன் வீட்டுக்கும் மேரேஜ் இன்விடேஷன்ஸ் கொடுப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி பொண்ணு வீட்டிலேருந்து பையன் வீட்டில் உங்களுக்கு எவ்வளோ இன்விடேஷன்ஸ் வரும் வேணும், எவ்வளோ பேர் ஊரில் கூப்பிட போகிறீங்க அப்படின்னா எங்களுக்கு வெறும் ஏழு இன்விடேஷன் போதும் அப்படி சொன்னாங்களாம். ஆ ஆமாம், வெறும் ஏழே ஏழு இன்விடேஷன் போதும் எங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்களாம்.
ஏழா? ஓகே.
என்னங்க வெறும் ஏழு இன்விடேஷன் போதும்னு சொல்கிறீங்க, என்ன விஷயம், ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னும் போது, இல்லை இல்லை ஊரில் ஃபுல்லாக சுற்றி சொந்தக்காரங்க எல்லாம் எங்கள் மேலே பொறாமையில இருக்காங்க, ஓகே அதனால வந்துட்டு நாங்கள் யாரையும் இன்வைட் பண்ணுற மாதிரிலாம் இல்லை, அதாவது ஃப்ரம் ப்ரீ ப்ரீவியஸ் ஜென்ரேஷன்லேருந்து ப்ராப்பர்ட்டி இஷ்யூஸ்னால நாங்கள் வந்து இதை வச்சுருக்கோம் அதை வச்சுருக்கோம் இப்படி நாங்கள் லைஃப்பை லீட் பண்ணுறோம்னு எங்கள் மேலே ஊர் ஃபுல்லாக கண்ணு, அதனால் கல்யாணத்துக்கு கூப்பிட்டா எல்லாம் வந்து வாழ்த்திட்டு போக மாட்டாங்க, நம்ம பசங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அந்த இடத்துல, ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பிட்டை போட்டு.
எனக்கு கேட்கவே ஒரு மாரி ஃபிஷ்ஷியா இருக்கு எனக்கு.
ஆமாம், இது நான் ரிலேட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் ஃபிஷியாக தோணும் பாருங்க.
ஓகே.
ஆக்சுவலி இந்த மாதிரி அவங்க சொல்லிட்டு இன்விடேஷன் வேணாம். இவங்க என்ன யோசிச்சிருக்காங்க, லவ் மேரேஜ் இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது, பொண்ணும் பிடிச்சிருக்குன்ட்டா பையனும் பிடிச்சிருக்குன்ட்டாங்க, சரி ஓகே. சில பேர் நம்பிடுவாங்க, ஐயோ ஆமாம் உண்மைதான் போல, ஊர் சைட்லாம் அப்படி இருக்கும் போல, தஞ்சாவூர் சைடு உள்ள ஊர் சைடு அப்படி இருக்கும் போல அப்படின்னு நினச்சிட்டு இவங்க ஒரு ஏழு யூனிட் இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த வாங்கின ஏழு இன்விடேஷன் இந்த பொண்ணு கல்யாணம் ஆகி போகும்போது பீரோல சும்மா தூங்கிட்டு இருக்குன்னு. அது ஜஸ்ட் ஃபார் நேம் சேக் சந்தேகம் வரக்கூடாதுன்னு இருக்க அந்த ஏழு இன்விடேஷன் கூட சும்மா வாங்கியிருக்காங்க.
கல்யாணம் பண்ணதாச்சும் யாருக்காவது தெரியுமா?
கல்யாணம் ஆகிட்டு என்னாச்சு, இங்கே இங்கே உங்கள் கல்யாணத்துக்கு யார் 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 வந்து ஏழு ஏழு இன்விடேஷன் கொடுத்தவங்களாவது வருவாங்கன்னு கல்யாணத்துக்கு எதிர்பார்த்துருக்காங்க. பட் கல்யாணத்துக்கு யார் வந்தான் இருக்கீங்க, பையன் லவ் பண்ண, அதாவது புருஷனா போகிறவர், அவங்க அப்பா அம்மா, அவங்களோட தங்கச்சி ரெண்டு பேர், தங்கச்சி ஹஸ்பண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்திருக்காங்க கல்யாணத்துக்கு.
இவ்வளோதான் வந்த பேரே இவ்வளோதான் கல்யாணத்துக்கு. சரிங்க, இவங்களுக்கு நான் நினைக்கிறேன் ஆளுக்கு ஒரு இன்விடேஷன்.
அப்ப அந்த ஏழு இன்விடேஷனும் இவங்களுக்கே தான் இருக்கு. ஆமா.
ஆமா அப்படிதான் நினைக்கிறேன்.
தங்கச்சிங்க ரெண்டு பேரு, அவங்களோட husband நாலு, இந்த கல்யாண பையன், அம்மா, அப்பா.
தங்கச்சி ரெண்டு, husband இப்ப நாலு, அஞ்சு அம்மா, ஆறு அப்பா, ஏழு ஏழு இன்விடேஷன் சரியா இருக்கும். ஆமா, அந்த மீன் பண்ணி தான் கேட்டிருக்காங்க போல. பொண்ணு வீட்டில் வந்து கேட்குறாங்க என்னன்னா, ஏழு இன்விடேஷன் நீங்கள் வாங்குனீங்க இல்லையா, ஸோ அப்போ யாருமே வரலையே, என்னாச்சு ஏது அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சொன்னா தான் உங்களுக்கு அப்போவே சொன்னல, எல்லாரும் வயித்தெரிச்சல்ல இருக்காங்க எங்கள் பேரில் ஊர்லன்னு சொல்லி கண்ணு வச்சிருக்காங்க, நான் பாருங்க வரல, இதான் சொன்னால் நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை திருப்பி விட்டுட்டு இவங்க கல்யாணம் பண்ணி பொண்ணை வந்து ஆஸ் யூஷுவல் மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புற மாதிரி தஞ்சாவூருக்கு பொண்ணை அனுப்பியிருக்காங்க.
அட்லீஸ்ட் அந்த தங்கச்சிங்களோட இன்லாஸ் வீட்ல இருந்து யாராவது வந்தா கூட ஓகே சொல்லியிருக்கலாம்.
யாருமே வரல, யாருமே வரல. ஓகே, அது அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்க தஞ்சாவூர் போய் வாழ்ந்திருக்காங்க. அந்த பொண்ணு இருந்த ஒர்க்ஸ் இது இது எல்லாத்தையுமே விட்டுட்டு அந்த பொண்ணு போய் அங்கே இருந்திருக்காங்க. இருக்கும்போது ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஓகே ஆஸ் யூஷுவல் ஒரு லைஃப் போயிருக்கும். அவர் வந்து ஒர்க் எதுவுமே போகல. கேட்டால் வந்து ஊரில் நிறைய பிஸ்னஸ் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, பையனுக்கு பார்த்துக்கிறதுக்கே நேரம் இல்லை, இவன் எதுக்கு வேலைக்கு போகணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. அது அது வரைக்கும் அந்த பொண்ணு ஒர்க்குக்கு போன சேவிங்ஸ் கொஞ்சம் இருந்தது. அந்த சேவிங்ஸை வச்சு இந்த பொண்ணுக்கிட்ட வாங்கி வாங்கி லைஃப் அப்படியே மொத்த ஃபேமிலியும் ஓட்டியிருக்கு லைஃப். அதாவது மாமனார் மாமியார் இவங்க எல்லாமே இந்த லைஃப் மொத்தமும் ஓட்டியிருக்கு இந்த இடத்துல. ஒரு கட்டத்தில் இப்படியே போயிட்டு இருக்கும்போது பொண்ணு ஒரு எயிட் மந்த்ஸ் அப்போ வந்து அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க. ஓகே, ப்ரெக்னென்ட் ஆகும்போது அது அப்படியே போயிட்டு இருக்கு. ஆல் ஆஃப் சடன் என்ன ஆயிடுச்சு, பொண்ணு வீட்டுக்கும் வந்து பேச அலோவ் பண்ணுறது இல்லை. அவங்க மாமனார் மாமியார் வந்து பொண்ணு வீட்டுக்கு பேச அலோவ் பண்ணுறது இல்லை. அப்போ அப்போ தான் வந்து பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு விஷயத்த சொல்கிறாங்க. நான் வந்து இந்த மாதிரி இங்கே டார்ச்சர்ஸ் அனுபவிச்சுட்டு இருக்கேன், எனக்கு வந்து எதுவுமே ப்ராப்பர் கிடையாது என்ன அப்படின்ற மாதிரி அவங்க ஓப்பன் அப் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஓப்பன் அப் பண்ணும்போது இப்போ தான் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்காக தெரிய வருது. என்ன தெரிய வருது அப்படின்னா, இவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த ஊரில் வந்துட்டு எங்கள் மேலே எல்லாம் வந்துட்டு வயித்தெரிச்சல்ல இருக்காங்க அது இதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் போகும்போது ஊர் சைடு இவங்க ஏதோ இவங்க ஃபோன் சுத்தமாக பொண்ணு இங்கே அனுப்புறதே இல்லை. கல்யாணம் எட்டு மாசத்துல பொண்ணு அனுப்பல. ஈவன் ப்ரெக்னென்சியாக இருக்கும்போது இவங்க அப்பா அம்மா பார்க்க போகிறாங்க இல்லையா, பார்க்க போகும்போது அந்த தெருவில் இருக்க ஒரு ஸ்ட்ரீட்டில் இருக்க ஒரு கடையில் போய் விசாரிக்கும் போது, ஏன் இந்த மாதிரி ஒருத்தனுக்கு உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, பொண்ணு லைஃப்பை நீங்களே அழிச்சிட்டீங்க பெற்றவங்களேன்னு சொல்லி அவங்க ஒரு வேர்ட் கொடுத்துருக்காங்க அந்த இடத்துல.
ரீசன் சொன்னாங்களா?
ரீசன் எதுவுமே சொல்லலை, இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கே புரியும் அப்படின்னு சொல்லி ரீசன் சொல்லியிருக்காங்க.
இது மட்டும் சொல்லிட்டாங்க.
ஓகே, அதுக்கப்புறம் இவங்களுக்கு டவுட்ஸ் வந்து வந்து இது வீட்டில் வந்து சொல்லியிருக்காங்க அவங்க, இந்த மாதிரி அந்த கடைக்காரர் சொல்கிறாரு அப்படின்னும் போது, நான் தான் உங்களுக்கு அப்போவே சொன்னேன்ல, நாங்கள் வாழ்ந்தா இந்த ஊருக்குள்ளே பிடிக்காது, அதனால தான் அவர் இந்த மாதிரி போய் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அப்பயும் அவங்க மா மாமியார் வந்துட்டு ரொம்ப அப்படியே மேனேஜ் பண்ணியிருக்காங்க அந்த விஷயத்த சொல்லி. மாமனார் வந்து இங்கே டம்மி பீஸ் ஆக்சுவலி, என்னன்னா அந்த விமன் டாமினேஷன் ஃபேமிலி, அதனால அவர் ரொம்ப டம்மி பீஸ். இந்த இடத்துல அவர் எதுவுமே பேச மாட்டார். ஜஸ்ட் ஏதாவதுனா இவர் பேச ஆரம்பிச்சா அவங்க கண்ணை காமிச்சா அவர் ஆஃப் ஆயிடுவார் அந்த இடத்துல. நான் தான் உங்களுக்கு அப்பவே இவங்க இப்படியே ரிலேட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க இந்த விஷயத்த. அதுக்கப்புறம் ஓகே தான் போல அப்படின்னு இவங்க யோசிச்சிருக்காங்க. சரி பொண்ணை வந்து பார்த்துருக்காங்க, பார்த்துட்டு இவங்க ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணு வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு ஹாஸ்பிட்டல் போய் கன்ஃபர்மேஷனுக்காகலாம் போகல, எதுவுமே போகாமல் இந்த பொண்ணு என்ன இருக்குது அப்படின்னும் போது அப்போ அந்த பொண்ணால் எதுவுமே பேச முடியல. சுற்றி எல்லாரும் இருக்கும்போது ஆ நல்லா இருக்கியாமா, நல்லா இருக்கேன், ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஒன் வீக் கழிச்சு இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஹாஸ்பிட்டல் போகிறாங்க இல்லையா, இந்த பொண்ணுக்கிட்ட ஃபோன் கிடையாது. அங்கே போனோடனே ஃபோன் எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க.
ம்.
பேசுனா அவங்க மாமியார் ஃபோன்ல இருந்தால் பேசணும் வீட்டுக்கு. இந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல் போனாங்க இல்லையா, போகும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா டாய்லெட்டில் போய் உட்காந்துட்டு ஓகே அவங்களோட இவங்க ஃபோன் வாங்கி, அதாவது நர்ஸ் ஃபோனை வாங்கி அவங்க அம்மா கிட்ட ஒரே அழுகு, அவங்களுக்கு ஒரே ஷாக்கு, தூக்கி வாரி போட்டு அவங்க அம்மா அந்த இடத்துல மயக்க போட்டு விழுந்து ஃபோன் இது பண்ணும்போது தெளிச்சு எழுத்தி உட்கார வச்சு திரும்ப பேசுறதெல்லாம் அவங்க கேட்கும் போது அந்த பொண்ணு ஐயோ எனக்கே அவ்வளோ ஷாக்காக இருந்தது சொல்கிறதெல்லாம் கேட்குறப்போ.
என்ன சொன்னாங்க?
அவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நான் நினச்சி வந்த மாதிரி இந்த லைஃப் கிடையாது. Person is like addicted to sex and then to alcohol, மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஆல்ரெடி ஒரு மேரேஜ் பண்ணி ஓகே அந்த பொண்ணு வந்துட்டு அபார்ஷன் வரைக்கும் கொண்டுட்டு போயிட்டு அந்த பொண்ணை விட்டு விட்டுட்டாங்க. அது இல்லாமல் பல பேர் கூட லிவின், இதெல்லாம் அந்த பொண்ணுக்கு ஊருக்கு போனப்புறம் ஒன்று ஒன்றா தெரிய வந்திருக்கு. அதனால தான் அந்த பொண்ணு ஃபோனை வாங்கி வச்சுட்டு பேச அலோவ் பண்ணல. பொண்ணு வீட்டிலேருந்து வரப்பையும் எல்லாம் சுற்றி உட்காந்துட்டு சொன்னீங்கன்னா மிரட் உங்கள் அப்பா அம்மாவை எதாவது பண்ணிவிடுவேன் எதாவது பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டி உட்கார வச்சு அந்த பொண்ணு ஜஸ்ட் ரெண்டு மூணு கான்வர்சேஷன் மட்டும் பேச வச்சு அப்படியே அனுப்பிட்டாங்க பொண்ணோட அப்பா அம்மாவை. இது இது இல்லை, இன்னும் லிஸ்ட் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் சொன்னாங்க.
இன்னும் இருக்கா?
ஆமாம், இதை தாண்டி ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வேலைக்கு போக மாட்டான் அந்த பர்சன், எதுவுமே பண்ண மாட்டார், எதுவுமே கிடையாது.
ஓகே.
பட் வீட்டுக்குள்ளே பார் செட்டப் மட்டும் இருந்து இருக்குமா இருந்துச்சான் அவங்க ரூம் ரூமில் எஸ்பெஷலி. ஓகே, பார் செட்டப்பில் அந்த குடிக்கும் போது என்னன்னா ரெண்டு பர்சன் கூட வந்துருவாங்களா அவருக்கு ஊற்றி கொடுக்கறதுக்கு.
ஓகே. மேலா?
ஓகே, மேலு ரெண்டு மேலு.
ஃபீமேலா?
ஓகே, அந்த மேல் வர்றதுக்கான ரீசன்ஸும் என்ன அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு வந்துட்டு இருக்காங்க இல்லையா, ஃபுல் நியூடாக இந்த பொண்ணை வந்து நிற்க சொல்லுவாங்களா in front of those two guys actually அந்த இடத்துல.
ஓகே.
ஓகே, ஃபுல் அந்த வரவனுங்களும் ஃபுல்லாக குடிப்பாங்களா ரெண்டு பேரும். குடிச்சிட்டு இந்த பொண்ணை வந்து ஃபுல்லாக வந்து நீ நின்று தான் ஆகணும், ஓகே நீ என் கூட இருக்க மாதிரி அந்த ரெண்டு பேர் கூடயும் நீ இருக்கணும், அவங்க ரெண்டு பேரும் என் மேனேஜர்ஸ் வேறு, அவங்க ரெண்டு பேரும் என்னோட மேனேஜர்ஸ் அப்படின்ற மாதிரி அந்த ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்கிற அன்னைக்கெல்லாம் இந்த கொடுமை நடக்குமா அவங்க வீட்டில் ஃபுல்லாக, அந்த பொண்ணு வீட்டில். இதெல்லாம் நீ வெளியே சொன்னால் உங்கள் அப்பா அம்மா எதாவது பண்ணிடுவேன். Because ஏன் இது ரீசன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாமனார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து விஆர்எஸ் வாங்கின போலீஸ் அஃபிஷியல். ஓகே, வீட்டில் ம் ம் போலீஸ் அஃபிஷியல் விஆர்எஸ் வாங்கிட்டாரு, எஸ்ஐஆர் இருந்து விஆர்எஸ் வாங்கினவர் அவர்.
போலீஸ்காரர் வீட்லயே இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது. ம்.
ஓகே, இதை ரீசனாக சொல்லி உங்கள் அப்பா அம்மாவை இது பண்ணிடுவாங்க, ஒன்றும் தெரியாமல் இருக்காங்க, உனக்கு இன்னும் தங்கச்சிங்க ரெண்டு பேர் லைஃப் கல்யாணம் ஆகி போயிருக்காங்க, அந்த தங்கச்சிங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லி அவங்க போன வீட்டில் நான் வாழ விட மாட்டேன், ப்ளஸ் ஒரு தம்பி உனக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கான், அந்த பையன் லவ் பண்ணிட்டு இருந்தான், பொண்ணு வீட்டில் தப்பு தப்பாக சொல்லி கல்யாணம் பண்ணாமல் பண்ணிடுவான், ஒரு தங்கச்சி ஒரு தம்பி, இப்படியே சொல்லி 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 அந்த பொண்ணு இன்னும் லிஸ்ட்டு சொல்கிறாங்க, இன்னும் இதோட முடியல ஆக்சுவலி. ஓகே, இது இல்லாமல் இந்த மாதிரி செக்ஸ் டார்ச்சரு, ஆல்ரெடி ஒரு பொண்ணை வந்து ப்ரெக்னென்ட் ஆகி விட்டது, பல பேரோட லிவ்னு, இந்த மாதிரி வீட்டுக்கு வரப்போ நியூடாக நிற்க சொல்லி அதை ஃபோட்டோஸ் வீடியோஸ் வேறு எடுக்கிறது, நீ என் கூட இருக்க மாதிரி அவங்க கூட இருக்கணும்னு சொல்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாம்.
ம்.
இதெல்லாம் தாண்டி ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா, என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்தது செக்கப்காக கூட்டிகிட்டு வரல, அபார்ஷனுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா குழந்தை இதுவடிச்சு மற்ற விஷயம் அப்படின்னா அவங்க அந்த வச்சுட்டு இன்னும் ரெண்டு பேரை வச்சுட்டு என்னை டார்ச்சர் பண்ணுறதெல்லாம் அவங்களால செக்ஸ் டார்ச்சர்லாம் அவங்களால பண்ண முடியாது. மூவி பார்த்துட்டு வந்து இல்லை ஏதாவது பார்த்துட்டு வந்து அந்த மாதிரி செக்ஸ் பண்ணணும்னு கேட்குறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. ஓகே, என்ன பண்ண முடியாதுன்னு ரீசன்னால என்னை அபார்ஷனுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கே இருந்த நர்ஸோட ஃபோனை நான் வாங்கி உங்களுக்கு பாத்ரூமில் உட்காந்து நான் கால் பண்ணுறேன்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க.
ஓகே, இதுதான் விஷயம். உடனே அவங்க இங்கேருந்து அடிச்சு பிடிச்சிட்டு பேரண்ட்ஸ் கிளம்பி போய் அவங்க ஸ்மார்ட்டாக பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தஞ்சாவூர் டிவிஷன் ஸ்டேஷனுக்கு அப்போவே கால் பண்ணிட்டாங்க.
பெஸ்ட்டு.
கால் பண்ணிட்டாங்க. ரொம்ப நல்ல விஷயம். கால் பண்ணி இந்த மாதிரி என் பொண்ணு கால் பண்ணி பேசினா எனக்கு பயமாக இருக்குது இந்த மாதிரி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஹாஸ்பிட்டல்லே போயிட்டு அந்த பொண்ணை ரெக்கவர் பண்ணிட்டாங்க. ஸ்டேஷனில் ரெக்கவர் பண்ணி அந்த நல்ல வேலை அந்த பொண்ணுக்கு நடக்கிற அபோர்ஷன் அவங்க தடுத்துட்டாங்க. தடுத்து இவ்வளோ கம்ப்ளைண்ட் ஸ்டேஷனில் ரெஜிஸ்டர் ஆகுது, எல்லாமே ஆகுது. ஒரு ஃபஸ்ட் டைம் நல்லா விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் எல்லாம் விசாரிக்கிறோம், பையன் வீட்லேயும் வர சொல்லியிருக்கோம், நாளைக்கு நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொன்னாங்க. அதாவது இன்றைக்கி விசாரிக்கிறாங்க அப்படின்னா நாளைக்கு போனப்போ ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. இது ஃபேமிலி இஷ்யூ, நாங்கள் தலையிட முடியாதுன்னு சொல்லி ஜஸ்ட் காம்ப்ரமைஸ் லெட்டர் எழுதி வாங்கியிருக்காங்க ரெண்டு சைடுமே. அதுக்கு என்ன ரீசன்னா, அவங்க அப்பா அந்த டிவிஷனில் அங்கே தான் எஸ்ஐஆர் இருந்து விஆர்எஸ் வாங்கியிருக்காரு. ஓகே,
ரெக்கவர் பண்ணது வீணா போச்சா?
வீணா போச்சு. இது என்ன ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் இவங்க இன்னும் ஆக்சுவலி பொண்ணு வீட்டில் ரெண்டு மூணு விஷயம் ரொம்ப ஸ்மார்ட்டாக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன ஸ்மார்ட்டாக பண்ணாங்கன்னா, ஸ்டாம்ப் பேப்பர் இருக்கு இல்லையா, stamp paper hundred rupees stamp பேப்பரை வாங்கி அந்த பையன் கிட்ட எழுதி வாங்கியிருக்கு. அந்த பையன் வீட்டு சைடு வந்து எழுதி வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி பொண்ணுக்கிட்டையும் எழுதி எழுதி வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி நான் உங்கள் வீட்டுக்கு போகிறேன், லைஃப் வாழ்றதுக்காக போகிறேன், இந்த மாதிரி போகிறேன், எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா மொத்த குடும்பம் தான் பொறுப்புன்னு சொல்லி அந்த பொண்ணு எழுதி சைன் பண்ண ஒரு ஸ்டாம்ப் பேப்பர், இந்த பையன் எழுதி சைன் பண்ண ஒரு ஸ்டாம்ப் பேப்பர். பொண்ணோட அப்பா அம்மா ஸ்மார்ட்டாக பண்ண ரெண்டு விஷயம், ஒன்று ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணது, ஒன்று வந்து இந்த விஷயம் பண்ணது.
ஓகே.
இதெல்லாம் எழுதி வாங்கியாச்சு. இது குழந்தையும் பிறக்குது. குழந்தையும் பிறந்தப்பறம் என்ன ஆகுது அப்படின்னும் போது இதே மாதிரி டார்ச்சர்ஸ் கண்டினியூஸ் ஆகுது, எல்லாமே ஆகுது. நல்ல வேளை உங்க குழந்தை பிறக்கிறதுக்கு அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. அம்மா வீட்டுக்கு வந்துட்டு இங்கே திருவாரூர் வந்துட்டு அப்புறம் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, பெங்களூரில் ஒர்க் கிடைக்குது. பெங்களூரில் வந்து என்னென்னா ஒரு சிவில் ஒரு பேஸ்டு ஒரு கம்பெனியில் வந்து இவங்களுக்கு ஒர்க் கிடைக்குது.
ம்.
இதில் இன்னொரு டார்ச்சர் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு government based work eighty thousand சேலரியோட வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் அவங்க மாமியார் கிழிச்சு போட்டாங்க. ஏன்னா அது வந்து சென்னையில் கிடச்சிது. சென்னையில் கிடைச்சா பையனை நீ வந்து தனியாக கூட்டிகிட்டு போயிடுவ, சென்னைக்கு போனால் நீ கெட்டு போயிடுவ, பல ஆண்கள் வந்து உன்னை பார்ப்பாங்க, நீ கெட்டு போயிடுவ, நீ உத்தமையாக இருக்க மாட்ட, ஆஹ் அப்போ தெரியல தெரியல நீ உத்தமையாக இருக்க மாட்ட, கற்பு ரொம்ப முக்கியம், அது முக்கியம், இது முக்கியம் அப்படின்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வந்ததே தெரியாது அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து.
வீட்ல வந்துட்டு மத்த ஆண்கள கூட்டிட்டு வந்து நின்னு இருக்க வச்சு பார்க்க வைக்கும்போது தெரியல.
அதுக்கப்புறம் இவங்க என்னங்கன்னு அப் அப்ளை பண்ணணும் ஏதாவது இருக்கான்னு அப்டேட் கேட்கும்போது, உனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் அனுப்பிச்சு ஒரு மாதம் ஆச்சு, எந்த ரெஸ்பான்ஸ் இல்லாமல் நாங்கள் வேறு ஒருத்தவங்களுக்கு அடுத்தது வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தவங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம் பார்க்க அப்படின்னு. எயிட்டி தௌசண்ட் சேலரி இப்போ இல்லை, ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே. ஓகே, இப்போ திருவள்ளூர்லேருந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, குழந்தை பிறந்து நான் போகவே மாட்டேன், அவன் கூட என்னால் முடியவே முடியாதுன்னு சொல்லி இவங்க பெங்களூர் கிளம்பி போகிறாங்க.
ஓகே.
பெங்களூரில் ஒரு வீடு எடுத்து ஒரு ஒர்க் பார்த்துட்டு இவங்க தனியாக தங்கிட்டு இருக்காங்க குழந்தையோட. குழந்தை வந்து பையன் தனியாக தங்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த குழந்தைக்கு அப்பா ஃபேஸே தெரியாதான். அவங்க சொல்கிறாங்க, நல்ல வேலை மேடம், நான் என் குழந்தைக்கு அப்பா ஃபேஸே நான் காட்டல, அப்பான்னு ஒருத்தர் இருக்காருன்னு தெரியும், அப்பா ஃபேஸ் நான் காட்டவே இல்லை மேடம் நான் அப்படின்னு. பெங்களூர் போகிறாங்க. குழந்தைய இவங்க தனியாலாம் வளர்க்குறாங்க. வளர்க்க ஆரம்பிக்கும் போது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னா, இந்த இவங்க பெங்களூரில் இவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு போய் அங்கே பிரச்சனை பண்ணுறாங்க. பிரச்சனை பண்ணிட்டு திரும்ப என்ன ஆகுது, அவங்க வீட்டில் இருந்து அப்போ இவங்க அம்மா வந்து கூட இருக்காங்க. அம்மா அப்பா வந்து இங்கே தங்கச்சி தம்பி இவங்க லைஃப் இங்கே இருக்காரு.
ம்.
அம்மா வந்து குழந்தைய பார்த்துட்டு கூட இருக்காங்க. இம்மீடியட்டாக அவங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணியிருக்காங்க. அவங்க அம்மா ரொம்ப ஸ்மார்ட் ஆக்சுவலி. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கவர்மெண்ட் டீச்சராக வந்து ரிட்டையர் ஆனவங்க, ஸ்போர்ட்ஸ்லலாம் டிவிஷனல் வரைக்கும் போனவங்க, ரொம்ப எக்ஸ்போஸ்டான ஒரு பர்சன் அவங்க.
அவங்க அப்படி இருந்துட்டு அங்கேருந்து ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணியிருக்காங்க. ஹண்ட்ரடு கால் பண்ணப்பறம் வந்துட்டாங்க. லைக் போலீஸ் எல்லாம் வந்து விசாரிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் பையனோட அப்பா போலீஸ், போலீஸ்க்கு போலீஸ் எதுக்கு பிரச்சனைனோடனே இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்ஆர் மட்டும் போட்டு கொடுத்துட்டு ஜஸ்ட் ஸ்டேஷனில் போய் இவங்க என்ன சொல்கிறாங்க, பொண்ணு சார் அமௌண்ட் கொடுத்து ஆஃப் பண்ணிட்டாங்க ஸ்டேஷனில். அதுக்கு எங்ககிட்ட ரெக்கார்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பொண்ணு வீட்டு சைடு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் அப்போல்லாம் நம்ம போலீஸ் மேலே வந்து சும்மா அலிகேஷன்ஸ் வைக்க முடியாது, ரெக்கார்ட்ஸ் இருக்கணும், இருந்தால் தாங்க பண்ண முடியும்னு. என்ன ரெக்கார்டு வேணும்னு கேளுங்க, நாங்கள் கொடுக்குறோம் ஆஃப் பண்ணதுக்கான ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அங்கேயே அந்த விஷயத்தை ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் ஒரு கம்ப்ளைண்ட்டு, பெங்களூரில் ஒரு கம்ப்ளைண்ட்டு ஆகிட்டு அந்த பர்சன் போயாச்சு. திரும்ப ரெண்டாவது என்ன ஆச்சுன்னா அவங்க அம்மா அவங்க மாமியார் கால் பண்ணி, அம்மா மன்னிச்சிருமா, தெரியாதனமா என் பையன் தப்பு பண்ணிட்டான், இது ஒரு த்ரீ மந்த்ஸ் பிட் கேப்பில் எல்லாமே நடக்குது, தப்பு பண்ணிட்டான், தயவு செஞ்சு என் பையன் அங்கே வந்து உன் கூட இனிமேல் வாழ்வாமா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். இவங்களும் சரி ஓகே லவ் பண்ணி மேரேஜ் என்னன்னா லவ் பண்ணி மேரேஜ் பண்ணால் அந்த ஒரு கன்சர்ன் இருக்கும், என்ன தப்பாக இருந்தாலும் ஓகே இனிமேல் திருந்திருவாருன்னு வந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு திரும்ப என்ன பண்ணுறது, அதே மாதிரி செக்ஸ் டார்ச்சர் கொடுக்குறது. பண்ணும்போது இந்த பொண்ணு என்ன பண்ணிட்டாங்க, நீ இப்போவே வீட்டை விட்டு வெளியே போறியா இல்லைன்னா போக மாட்டேன்னு திரும்ப ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது கம்ப்ளைண்ட் இன் பெங்களூர் பண்ணும்போது ஸ்டேஷனில் பிரச்சனை வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து அந்த பையன் கிளம்பியாச்சு.
ம்.
ஓகே husband கிளம்பின அப்புறம் ஒரு ஒரு நம்பர்லேருந்து கால் வருது, நாங்கள் இந்த மாதிரி பேங்க்லேருந்து பேசுகிறோம், உங்கள் husband பத்து லட்ச ரூபா கடன் வாங்கிட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லி, நாங்களும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறோம், வீட்டில் போல ஆள் இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க. கடைசியில தான் தெரியும் அந்த மாமியார் ரொம்ப வாழ்றதுக்கெல்லாம் அனுப்பி வைக்கல, பேங்க்லேருந்து இந்த பர்சனை தலைமறைவாக வைக்கிறதுக்கு பையனை இங்கே அமுச்சு விட்ருக்காங்க பெங்களூருக்கு.
தெளிவு.
இல்லை எவ்வளோ ஸ்மா கேவலமான ஸ்மார்ட்னஸ் இது ஆக்சுவலி. ஓகே அது இல்லாமல் என்ன ஆச்சு அப்படின்னும் போது இவங்க போய் என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய டைம் நம்ம பொண்ணு லைஃப்னு பேச போவோம்ல, அந்த மாதிரி பேரண்ட்ஸோட அப்பா அம்மா வந்து ஒரு ஒரு வாட்டி தஞ்சாவூர் போகும்போது என்னன்னா பொங்கல் அன்னைக்கு தஞ்சாவூர் ஸ்டேஷனில் இருக்காங்களாம். அன்னைக்கு வந்து அவங்க பையனுக்கு வந்து தலை பொங்கல், கல்யாணம் பண்ண பையனுக்கு வந்து கேட்டால் உங்கள் உங்கள் பொண்ணு வேணும்னா ஸ்டேஷனுக்கு வாங்க, இல்லை உங்கள் பொண்ணை மறந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களா ஸ்டேஷனில். இதை கேட்ட அப்புறம் எப்படிமா எங்களால் போ பொங்கலாச்சு இதுவாச்சு நாங்கள் கிளம்பி ஸ்டேஷன் போயிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டேஷன் போய் அவங்க மாமியார் வந்து உட்காந்துருக்காங்களா, உட்காந்து இவங்க பேசுகிறாங்களாம், போனதெல்லாம் போகட்டவங்க, பொண்ணோட லைஃப் குழந்தை வேறு ஆயிடுச்சு இப்போ அப்படின்னும் போது அதுக்கு அவங்க மாமியார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னும் போது ரொம்ப கேவலமாக பேசியிருக்காங்க. ஆக்சுவலி உன் பொண்ணுக்கெல்லாம் வந்து வெளியே போகிறதுக்குலாம் தகுதியே கிடையாது, அவ ஒன்றும் வேலைக்கு போய் ஒன்றும் கிழிக்க வேணாம், வீட்லேயே உட்காந்துட்டு அவளுக்கு எனக்கு பணிவிட செஞ்சுட்டு இருந்துட்டு நீ என்ன பண்ண சொல்லு அப்படின்னா என் காலை இது பண்ணிட்டு என்னோட யூரின் அதை வந்து குடிச்சிட்டு இருக்க சொல்லு அப்படின்னு மாமியாரோட ஸ்டேட்மெண்ட் அந்த இடத்துல எங்க ஸ்டேஷன்ல வச்சு. ஓகே இது வந்து தனியாக அவங்க பேசுறதுக்கான ஒரு ஏரியா இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வச்சுட்டு இருக்கும்போது அப்புறம் இவங்க உள்ள போய் ஸ்டேஷன்ல சொல்லியிருக்காங்க இந்த மாதிரிலாம் இவங்க பேசுறாங்க அப்படின்னும் போது at end of the day போலீஸோட ரிப்ளை என்னன்னா இது ஃபேமிலி இஷ்யூ, நீங்க எது வந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் அந்த இடத்துல போயிட்டு இருக்கு.
இது கேட்டுட்டும் மத்த போலீஸ் அமைதியா இருந்திருக்காங்க. ஓகே.
திரும்ப என்ன ஆயிடுச்சுன்னா இந்த பர்சன் அப்பயும் நிறுத்தல, குடி ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி பொண்ணுங்க கிட்ட போகிறது, வீட்டில் பொண்ணுங்களை கூட்டிகிட்டு வந்து கூத்தடிக்கிறது, வீட்டிலே பார் செட்டப் வச்சு குடிக்கிறது, எல்லா விஷயங்களும் போயிட்டு இருந்தது. ஆஸ் யூஷுவல் என்ன பண்ணுவாங்க பசங்க, கேரக்டர் அசாசினேஷன். அவங்க மாமியார் கால் பண்ணி என்ன அப்படின்னா, இல்லை வேற அவங்க மாமியார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க பொண்ணு ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கா, ஓகே எனக்கு என்னைக்கு ஸ்லிப் ஆகும்னு தெரியல, ஆச்சு அப்படின்னா ஒருவேளை உங்க பொண்ணை நான் கொலை பண்ணிட்டு உங்க பொண்ணு என் கூட ஓடி போச்சுன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, இப்படிதான் கேட்டிருக்காங்க கால் பண்ணி பொண்ணோட அப்பா அம்மா கிட்ட. அதோட பயந்தவங்க தான், இவ்வளோ நாள் நம்ம ரீ ட்ரை பண்ணுவோம் ட்ரை பண்ணுவோம் ட்ரை பண்ணுவோம்னு நினச்சோம், இனிமேல் எதுவுமே வேலைக்காகாது. இதை விட ஒரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓகே, இப்போ சில பேர் வந்து ரொம்ப தைரியமாக வெளில சுற்றுறாங்கன்னா எதனால சுற்றுவாங்க? எவிடன்ஸ் இல்லைன்னு நினச்சிட்டு சுற்றுவாங்க. பட் ஆனால் இந்த பர்சன் நிறைய பொண்ணுங்களோட போயிட்டு ரூம் போட்டது. ஓகே, இப்போ இந்த இந்த பர்சனுக்கு என்ன ஒரு ஹேபிட் இருக்குன்னா, ரூம் போடுவார் இல்லையா, போகும்போது அந்த பொண்ணோட அந்த நியூடாக இருக்கிற விஷயங்கள் இதெல்லாமே வீடியோ ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுப்பாராம்.
ம்.
ஓகே, அது எல்லாமே இந்த பொண்ணுக்கிட்ட ஒரு காப்பி இருக்குது எவிடன்ஸாக. ஓகே, எல்லாமே எங்கே போனார் வந்தார் அந்த பில்ஸ்ல இருந்து அந்த பர்சனுக்கு அந்த ஒரு ஹேபிட் இருக்கா, ஃபோட்டோ எடுத்து வைக்கிற ஹேபிட். ஸோ வீடியோஸ்லேருந்து ஃபோட்டோஸ்லேருந்து எல்லாவோட எவிடன்சஸுமே இந்த பர்சன் கிட்ட இருக்குது.
ம்.
இது இருக்கணும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் அதுக்கு தான் அந்த மிரட்டல் ஆரம்பிச்சது. கொலை பண்ணிடுவேன், வச்சிருவேன், போலீஸ் அவர் விஆர்எஸ் வாங்கினவர், போலீஸ்க்கு தெரியாத கான்டாக்டாக எல்லா இடத்துலையும் எங்களால் மணி கொடுத்து ஆஃப் பண்ண முடியும்னு இப்படியே சொல்லி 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 வச்சு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பொண்ணோட அம்மா தான் ரொம்ப, அப்பா வந்து கொஞ்சம் பயந்த சுபாவம், ஐயோ என்னதான் பண்ணிடுவாங்களோன்னு. இதனால இவங்க கொடுத்த டார்ச்சர்னால மன உளைச்சலாகி பொண்ணோட அம்மாவுக்கு ஹார்ட் இஷ்யூவே வந்து டாக்டர்ஸ் எப்போ அவங்க அன்னைக்கு காமிக்கிறாங்க இவ்வளோ டேப்லெட்ஸ் அவங்க பர்ஸில், டாக்டர் கையிலே வச்சுக்கோமா, மாத்திரை இந்த மாத்திரை இருந்தாலும் நீ உயிரோடு இருக்க முடியும், இல்லைன்னா எப்போ உனக்கு என்ன ஆகும், நீ எங்கே மயக்கப்படுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லி அவ்வளோ டேப்லெட்ஸ் வச்சிருக்காங்க கையில். நல்லா இருந்தம்மா, என்னால் ஹார்ட் பேஷண்ட்டாகவே நான் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி. ஸோ பொண்ணோட அம்மா ரொம்ப தைரியமாக வெளியே வந்து பொண்ணுக்கு கூட, நீங்கள் தானே சொல்ல, திரும்ப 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 பேரண்ட்ஸ் கையில் தான் எல்லாமே இருக்குது. பேரண்ட்ஸ் சொல்லியிருக்கலாம்ல, நீயா தேர்ந்தெடுத்துக்கிட்ட லைஃப், நீ எப்படியாவது போய் தொலை ஒளிஞ்சு போன்னு சொல்லியிருக்கலாம்ல. பட் இவங்க எங்கள் கூட நின்று பொண்ணு நமக்கு உயிரோட இருந்தால் போதும்னு சொல்லி ஃபுல் இனிஷியேட்டிவ் எடுத்து டிவோர்ஸ் ப்ரொசீடிங்ஸ் போயிருக்காங்க. போகும்போது என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த சிஎஸ்ஆர் அந்த விஷயம் எதுவுமே யாருமே கான்சன்ட்ரேட் பண்ணல போல. பண்ணாமல் இதில் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் இவங்க ஃபைல் பண்ண கேஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக இதுவாயிருக்கு, டிஸ்மிஸ் ஆயிருக்கு.
அது எப்படி ஆகும்?
இவங்களுக்குமே தெரியல. ஒரு ஒரு வாட்டி என்னன்னா அட்வொகேட்டை கேட்டோம், நீங்கள் வர வேணாம் வர வேணாம் வர வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக டிஸ்மிஸ் ஆயிருக்கு. இப்போ அந்த கேஸ் தான் நம்ம ரீஓப்பன் பண்ணியிருக்கோம். திரும்ப ரீஓப்பன் பண்ணி டிவி ப்ளஸ் அது இல்லாமல் அந்த சிஎஸ்ஆர்லாம் கொடுத்தாங்க இல்லையா ஸ்டேஷனில், ப்ளஸ் ஒரு ஸ்டேஷனில் சிஎஸ்ஆருமே போடல. கொடுத்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ரெப்ரஸன்டேஷன் அனுப்பிட்டு, அதாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, சிஎஸ்ஆர் போடுறாங்க, எஃப்ஐஆர் போடல, இல்லை உங்கள் கம்ப்ளைண்ட் மேலே சிஎஸ்ஆர் போடல, ஈவன் ஃபேமிலி இஷ்யூஸில் கூட அதாவது மாதிரி அடிக்கிறது உதைக்கிறது டிவி மேலே டௌரி மேலே போடுறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு ஒன்று கொடுத்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் வாங்கணும் இன் பர்சன். அதுவுமே ஒர்க் ஆகல. இல்லை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தமிழ்நாடு சிஎம் செல்லுக்கு, கலெக்டரேட்டுக்கு, அந்த ஊர் கலெக்டரேட்டுக்கு, எஸ்பிக்கு, இதுக்கு எல்லாருக்கும் போட்டிருக்காங்க. ஃபுல் பஞ்சாக இவ்வளோ பஞ்ச் எடுத்துகிட்டு வந்தாங்க அன்றைக்கி. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, திரும்ப அதுக்கு வந்து ஒரு ரெப்ரஸன்டேஷன் அனுப்பணும் through R P A D, registered post with acknowledgement card அனுப்பிட்டு ஃபிஃப்டீன் டேஸ் வெயிட் பண்ணிட்டு கோர்ட்டில் நம்ம டேரக்ஷன் போ போகிறோம். நம்ம எப்படி போகிறோம்னா, இந்த மாதிரி போலீஸ் அஃபிஷியல் இது பண்ணியிருக்காங்க, you just like direct them to start with the investigation and file an F I R. அந்த மாதிரி டேரக்ஷன் போயிட்டு இப்போ அதுக்கான ப்ரொசீடிங்ஸும் நமக்கு போயிட்டு இருக்கு. டொமஸ்டிக் வயலன்ஸ்க்கான ப்ரொசீடிங்கும் போயிட்டு இருக்கு. தென் மெயின்டெனன்ஸ்க்கான விஷயமும் போயிட்டு இருக்கு. அந்த பர்சனுக்கு ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கு போல, ப்ளஸ் ஏதோ மந்த்லி ஃபிஃப்டீனோ டுவெண்ட்டி தௌசண்டோ ஏதோ சும்மா போகிறது வரது மாதிரி ஏர்ன் பண்ணுறாரு. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு எதுவுமே வேண்டாம், குழந்தைக்காச்சும் எதாவது கொடுக்க சொல்லுங்க. ஓகே, ஏன்னா இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தங்கச்சி இப்போ இந்த பொண்ணோட சிஸ்டர் கல்யாணம் பண்ணிட்டாங்க, பையனும் அவங்க தம்பியும் இப்போ தான் வந்துட்டு பெருசாக ஏர்னிங் இல்லை, அவங்களோட ப்ரொஃபஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இவங்க அப்பா அம்மாவை மொத்தமாக பார்த்துக்கிறது இந்த பொண்ணு தான். ஸோ பெங்களூரில் வாடகை கொடுக்கணும், அந்த இடத்துல எல்லாமே பண்ணணும். ஓகே, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பையனோட ஸ்கூல் எஜுகேஷன்ஸ் இருக்குது. ஓகே, பையனை கே யாருமே இல்லைங்க பார்த்துக்க, டே கேரில் போடுற விஷயம் இருக்குது, கேர் டேக்கர் வைக்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது இல்லாமல் அப்பா அம்மா பார்த்துக்கணும், அப்பா அம்மா மெடிசன் செலவு இதெல்லாம் அந்த பொண்ணு தான் இப்போ பார்த்துக்கிறான்.
ஃபுல்லாக. இப்போ அந்த பொண்ணுக்கும் அந்த சைடு வந்து ஃபுல் த்ரெட்டனிங் வந்துட்டு இருக்கு, நீ என்ன பண்ணிடுவ, வச்சிருவ, போவ, வருவேன்னு. ஸோ அவங்க மேபி தெரியல எதனால் அந்த மூணு பேர் ஒர்க் அவுட் ஆகலன்னு எனக்கு தெரியல. ஸோ நாலாவது ஒரு விஷயம். ஸோ நம்ம இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இனிஷியேஷன்ஸ் இனிஷ் இனிஷியேஷன்ஸ் எடுத்து அட் அ ஸ்ட்ரெச்சில் வந்து இந்த விஷயங்களை டொமஸ்டிக் வயலன்ஸு, டௌரி விஷயம், தென் மெயின்டெனன்ஸு, சைமல்டேனியஸாக டேரக்ஷன் விஷயம், இதெல்லாமே இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
கடைசியா இதுக்கு என்னதான் நடக்கும்?
என்னதான் சொல்யூஷன்னா மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக வாங்க தான் போகிறோம். மெயின்டெனன்ஸ் பெட்டிஷன் போகிறது போட்டோம், என்ட்ரி மெயின்டெனன்ஸ் போடுவோம். அதாவது மந்த்லி இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும்னு.
ம்.
அது கொடுக்கல அப்படின்னா நம்ம ஆல்ரெடி அதை பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். என்பிடபிள்யூ நான் பெயிலபிள் வாரண்ட் தான் அந்த இடத்துல ஆகும்.
ஆமா. ம்.
கொடுக்கலன்ற பட்சத்தில் ரொம்ப திமிராலாம் சுத்த முடியாது அந்த இடத்துல கண்டிப்பாக. ஏன்னா மற்ற விஷயம் உள்ள பெயில் பண்ணாலே பாஞ்சு நாள் பத்து நாளில் வெளியே வந்துடலாம். இதில் அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது இந்த விஷயத்தில். ஸோ அந்த விஷயம் போகும். டிவி ஆப்வியஸாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா முன்னாடி போட்டு அந்த சிஎஸ்ஆரை எஃப்ஐஆர் ஆக்குறதோ இல்லை அடுத்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் போகிறதோ அதை வச்சு டொமஸ்டிக் வயலன்ஸ் ஃபைல் பண்ண போகிறோம். இல்லை இன்னொன்று பார்த்தீங்கன்னா டௌரி இது இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க என்ன தான் கஷ்டப்படுறோம், அப்போ வந்து பெயிண்ட் அடித்து சம்பாதிச்ச காசு இருந்தாலும் பையனுக்கு இவங்களுக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட பதினெட்டு பவுன் நகை போட்டிருக்காங்க. அது இல்லாமல் காசு கொடுத்துருக்காங்க, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்குது. இல்லை நான் டௌரி நாங்கள் சஜஸ்ட் பண்ணலை, ஏன்னா நகை எல்லாமே இவங்க கிட்ட தான் இருக்குது. அதனால பெருசாக இது பண்ண டொமஸ்டிக் வயலன்ஸ் மட்டும் ஃபைல் பண்ணிவிட்டு டிவோர்ஸை வந்து அந்த க்ளோஸ் ஆயிடுச்சு இல்லையா, அதை வந்து ரீஓப்பன் பண்ணணும் அந்த இடத்துல. ஸோ இவ்வளோ விஷயங்கள் சைமல்டேனியஸாக நம்ம பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும் அந்த இடத்துல. பொண்ணு இப்போ ரொம்ப தெளிவாயிட்டாங்க because of full support from family.
ம்.
அப்பா இப்போ நம்மள ஃபஸ்ட்டு வந்து அந்த பொண்ணு பெங்களூர் இருக்கிறதுனால அந்த பொண்ணு ஃபோனில் தான் பேசினாங்க. பார்க்க வந்ததே அப்பா அம்மா தான் பார்க்க வந்தாங்க. அதெல்லாம் அதெல்லாம் எவ்வளோ பேருக்கு அந்த பிளெஸிங் கிடைக்கும்னு தெரியல இல்லை. ஏன்னா நிறைய பேர் பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லை, அதனால எனக்கு இன்னும் மன உளைச்சலாக இருக்குன்னு சொல்கிறவங்க தான் அதிகம். இங்கே சரிம்மா நீ ஏதோ ஒரு லைஃப்பை சூஸ் பண்ணிட்டு அது நாங்களாக பண்ணி வச்சிருந்தாலும் நடக்கணுன்றதா இப்படி தான் நடந்திருக்கும். ஓகே நாங்கள் கூட நிற்கிறோன்னு இன்னிய வரைக்கும் அவங்க ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க கூட. பெரிய விஷயம் அது. அதான் சொன்னேன் எப்படியெல்லாம் இது எப்படின்னா ஒரு மூவி கூட இந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன் நம்ம.
இல்ல நீங்க ஃபர்ஸ்ட்டு சொன்னீங்களே எல்லாமே இதுல வந்து கலந்திருக்கும்.
இல்லை ம் இப்போ உங்களுக்கு ரிலேட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
நான் வந்துட்டு பயங்கரமா ரிலேட் பண்ண முடியுது.
இல்லை ஏன்னா என்னென்ன ரீசன் சொல்ல முடியும்? ஒருத்தனால husband எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல இருக்காரு, இல்லைனா குடிக்கிறாரு, ஓகே, இல்லைனா என்ன செக்ஸ் டார்ச்சர் பண்றாரு, இல்லைனா மாமியார் டொமஸ்டிக் வைலன்ஸ் இருக்கு, மாமனார் மாமியார், இல்லை நாத்தனாரும் இன்க்ளூடட் அந்த இடத்துல எல்லாம் பண்றாங்க. இதுல எல்லாமே உள்ள இருக்குல்ல. இப்போ எதுக்குன்னு ஒரு பொண்ணு ஒன்று அனுபவிக்கிறதே பெரிய கஷ்டம், எல்லாத்தையும் சேர்த்து அனுபவிக்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை. அதுதான் இந்த பொண்ணு அதையும் அனுபவிச்சு இன்னைக்கு தாண்டி அந்த பொண்ணு வந்துட்டு நிற்கிறாங்க. இன்னைக்கு அந்த குட்டி பையன் ஆறுதல் சொல்ற அளவுக்கு இருக்கு. ஏழு வயசு அந்த பையன், நீ ஏம்மா கவலைப்படுற, பாத்துக்கலாமா, நீ ஜாலியா இருமா, அதாம்மா எனக்கு வேணும் அப்படின்னு அந்த பையன் அவ்வளோ மெச்சூர்டா பேசுற அளவுக்கு வந்திருக்காங்க.
ஓகே.
அப்போ அவங்க வளர்ப்பு எவ்வளோ நல்லா இருந்திருக்கு அந்த இடத்துல. இதே அந்த ஆண் அந்த ஹஸ்பண்டை வச்சு வளர்த்துருந்தா கண்டிப்பா அந்த பையன் வேற மாதிரி தான் போயிருப்பான். கண்டிப்பா
அந்த பையன் இதுவரைக்கும் கேட்டது இல்லையா? அப்பா ஃபோட்டோ காட்டு, அப்பா யாருன்னு காட்டு அந்த மாரி கேட்டது.
ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கேட்டிருக்கானா, உனக்கு அம்மா தான் அப்பா எல்லாமே அப்படின்னு சொன்னப்பறம் சரிம்மா நீ மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டான் அந்த இடத்துல. ஏன்னா தாத்தா பாட்டி பாசம் அந்த இடத்துல ஃபுல்லாக கிடைக்குது, அத்தை மாமா பாசம் எல்லாமே கிடைக்குது இல்லையா. ஸோ கைண்ட் ஆஃப் லைக் ரொம்ப மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுறான். அது வரைக்கும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பையன் கிட்ட அப்படிங்கிற மாதிரி. சில குழந்தைங்க அடம் பிடிப்பாங்க, பட் அவனுக்கும் அந்த ஏக்கங்கள்லாம் இருக்கும்ல. ஸ்கூலில் அப்பா வந்துவாங்க, கூட படிக்கிற இடத்துல அந்த ஏக்கங்கள்லாம் இருக்கும்.
ம்.
But at the end of day புரிஞ்சுக்கிறான் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. So at least with parents support இன்னைக்கு அவங்களால சர்வே பண்ண முடியுது. ஸோ ஆப்போசிட்டுக்கு இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணுற பர்சன்ஸ்க்கு கண்டிப்பாக அதுக்கு என்ன தண்டனையோ அந்த விஷயம் கிடைச்சா மட்டும்தான் பார்ப்போம், இந்த ஜென்மங்கள்லாம் திருந்துதான்னு பார்க்கலாம். ஆக்சுவலி ரியலைஸ் பண்ற கேரக்டரே கிடையாது. ஏன்னா கொஞ்சமாவது இந்த நம்மளை விட்டு ஒருத்தி போயிட்டால இவ்வளோ வருஷம் தள்ளி இருக்காருன்ற கிடையாது. அவர் ஆக்டிவிட்டி அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. அவங்க என் பையன் அப்படிதான்ற விஷயத்த அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. மாமனார் ஆகுனா என்ன பண்ணுவாருன்னா, எப்பயோ ஒரு கால் மட்டும் பண்ணி, நான் யார் தெரியுமா, நான் எப்படி தெரியுமா, நான் என்னவா இருந்தேன்னு தெரியுமா, தொலைச்சிருவேன் வச்சிருவேன் வர, அதுக்கப்புறம் சைலண்ட் ஆயிடுவாரு.
இத்தன நாள் பேசாத ஆள் அப்ப மட்டும் பேசுறாரா?
அப்போ மட்டும் லைட்டா அந்த சொல்லுவாங்களே, நான் நான் கண்ணை கிச்சாவும் அப்படிங்கிற மாதிரி ட்ரிகர் பண்ணும்போது மட்டும் நீ பேசு, மற்ற டைம்ல நான் பேசிக்கிறேன்ற மாதிரி அந்த ஒரு ஆக்டிவிட்டிஸ் தான் அங்கே போயிட்டு இருக்கு.
இவங்களுக்கும் at the end of the day இது கடைசியில வந்துட்டு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற எல்லா இதுலயுமே வந்து நல்லதே நடக்கணும்னு தான் நம்ம வந்துட்டு ஹோப் பண்றோம்.
கண்டிப்பா நல்லது நடக்கணுன்றதால அதுக்கு எந்த அளவுக்கு நம்மளோட பெஸ்ட்டை போடுறோன்ற ஒரு விஷயம் இருக்கு. இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா அகைன் எவிடன்ஸ் எல்லாமே எப்படி சொல்றது, ஆக்சுவலி அவங்க அம்மா என்ன கேட்கும் போதே கேட்ட ஒரு விஷயம் அதுதான்.
Exactly.
ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கும்போது நீ மேரிடா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் இல்லை, ஏன் என்ன விஷயம் அப்படின்னா, அதெல்லாம் ஒரு கல்யாணம் ஆனவங்க கூட பார்க்க முடியாதுமா, அந்த அளவுக்கு எவிடன்ஸ் இருக்கு அந்த பென்ட்ரைவ்ல அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, ஸோ அதுதான் ரொம்ப அது வருத்தத்துக்குரிய விஷயமா இல்லை என்ன மாதிரி சொல் டிஃபைன் பண்ணுறதுனே எனக்குமே புரியல அந்த விஷயம்.
Okay. Thank you so much for sharing ma'am.
Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.